العظيم. صدق الله العظيم. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு செய்திருக்கக்கூடிய மாபெரும் கருணை கிருபை, அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து நம் உயிருக்குயிரான இறுதி தூதர் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பான இந்த உம்மத்திலே நம்மை ஒருவராக ஆக்கியிருக்கிறார்.
முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக, அவர்களை பின்பற்றக்கூடியவர்களாக, அவர்களை நாம் உயிரைக்கான நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டமாக அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கிறான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், சும்மா அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த சிறப்பான நேரத்தில் திருமறையினுடைய விளக்கங்களை, தெளிவுரைகளை கேட்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். இமாம்கள் சொல்வார்கள், எத்தனையோ நல் அமல்கள், சிறப்பான அமல்கள் இருக்கின்றன, அதிலே ஒரு சில அமலை ஷைத்தான் நமக்கு தடுத்து விடுவான். சில காரணங்களை காட்டி, சில வேலைகளை காட்டி நிறைய விஷயத்தை ஷைத்தான் தடுக்கிறான். ஆனால் ஒரு சில முக்கியமான அமல்களை அடியார்கள் நெருங்கிவிடக் கூடாது என்பது ஷைத்தானுடைய முக்கியமான ஒரு வேலையாக இருக்கிறது. அது என்ன என்று பார்க்கும் பொழுது இமாம்கள் சொல்வார்கள், குர்ஆனுடைய விளக்கத்தையும் குர்ஆனை பற்றிய பாடங்களையும் அவனை புரிந்து கொள்ள விடாமல், அந்த பாடத்தில் உட்கார விடாமல் அவன் பாதுகாத்து விடுவான். அவன் அவர்களை திருப்பி விடுவான். ஏன்? ஏன்னா இந்த குர்ஆனுடைய நாலேஜ் வந்துடுச்சுன்னு சொன்னா அவன் திருந்திடுவான். அப்ப திருந்துவதற்கான வழிகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அது அத்தனையும் அடைக்கக்கூடிய வேலைதான் ஷைத்தானுடைய ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. அந்த அடிப்படையில் அல்லாஹ் நம்மை பாக்கியவான்களாக தேர்ந்தெடுத்திருக்கிறான், ஷைத்தானிடமிருந்து பாதுகாத்திருக்கிறான். இந்த திருக்குர்ஆன் திருமறையினுடைய அந்த விரிவுரையை கேட்கும் நசீபை நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இன்று நாம் பார்க்கக்கூடிய வசனத்தில் சூரத்துல் பக்ராவின் 105வது வசனம், மா யவத்துல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன். வேதம் கொடுக்கப்பட்ட யஹூதி நசாராக்களும் முஷ்ரிகீன்களான இணை வைப்பாளர்களும் விரும்பவில்லை. எதை விரும்பவில்லை? ஐ யுனஸ்ஸல அலைக்கும் மின் கைரின் மின் ரப்பிக்கும், உங்கள் ரப்பிடமிருந்து உங்களுக்கு வரக்கூடிய நலவை அவர்கள் விரும்பவில்லை. நல்லதை உங்களுக்கு வருவதை அவர்கள் பொறுத்து கொள்ள முடியவில்லை.
வல்லாஹு யஹ்தஸ்ஸு பிரஹ்மதிஹி மன் யஷா. தான் நாடியவர்களை அல்லாஹு தஆலா தன் அருளினால் தேர்ந்தெடுத்துக் கொள்வான். வல்லாஹு துல் ஃபضலில் அஸீம். அல்லாஹ் பிரம்மாண்டமான சிறப்புகளை உடையவனாக, கருணை கிருபைகளை உடையவனாக, ஃபضலை உடையவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்திலே சொல்லப்படுகிறது. யஹூதி நசாராக்கள் முஷ்ரிக்கீன்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கவில்லை. என்ன பிடிக்கவில்லை? ஐ யுனஸ்ஸல அலைக்கும் மின் கைரின் மின் ரப்பிக்கும். உங்கள் ரப்பிடமிருந்து உங்களுக்கு சில நலவுகள் வருவது அவர்களுக்கு பிடிக்கவில்லை, அவங்களால் அதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. இதில் முஃபஸ்ஸரீன்கள் சொல்வார்கள், அந்த ஹைர் என்பது என்ன? ஹைர் என்பதற்கு நிறைய எக்ஸ்பிளனேஷன், விளக்கங்களை கொடுக்கிறார்கள். ஹைர் என்பதற்கு இஸ்லாம், ஹிதாயத் என்பதாக சொல்லப்படுகிறது. ஹைர் என்பதற்கு, ஃபழ்ல் என்பதற்கு வஹி என்பதாக சொல்லப்படுகிறது, அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய வேதம். இன்னொரு விளக்கத்தை முஃபஸ்ஸரீன்கள் சொல்வார்கள், இது ரெண்டும் விளக்கம் தான், இதைவிட மிக பொருத்தமான ஒரு விளக்கம். ஹைர் என்பதனுடைய விளக்கம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். நபி அவர்கள் தான் உங்களுக்கு இறங்கிய ஹைராக இருக்கிறது. யார்தான் எங்களுக்கு நலவை கொடு என்று ஒருவர் கேட்கிறார் என்றால் அவர் ரசூலை கொடு என்று கேட்கிறார் என்று அர்த்தம். ஏன் விளக்கம் சொல்வார்கள் முஃபஸ்ஸரீன்கள்? மா யுஹிப்புல் காஃபிரீன மின் அஹ்லில் கிதாப். வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் இந்த ஒன்றை விரும்பவில்லை. என்ன? தன்னிலே ஒரு நபி வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நேரத்தில் தன்னிலே அந்த நபி வெளியாகுவார் என்று நாங்கள் காலமெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்த வேளையில் நம்மிடம் வெளியாகாமல் இன்னொரு கூட்டத்தில் அந்த நபி வந்துட்டாரே, இதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, அவங்களால் அதை கிரகித்துக் கொள்ள முடியவில்லை. மாயவது அவர்கள் விரும்ப மாட்டார்கள். நபி அவர்கள் இந்த உலகத்தில் வருவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். நபி தன்னில் வருவதை விரும்பினார்கள். இவர் நபி எங்கேயோ வந்துட்டா என்ன செய்ய வேண்டும்? நபியின் வரவை விரும்ப வேண்டுமா இல்லையா? நபி அவர்கள் உங்களிடத்தில் இறங்கியதை, உங்களிடத்தில் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்டதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று அல்லாஹ் சொல்கிறார். அப்போ இவர்கள் நினைத்தது என்ன? இமாம்கள் சொல்வார்கள், இன்னல்லாஹ தஆலா பஅத்தல் அன்பியா மின் வுல்தி இஸ்ஹாக். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய பரம்பரையில் தான் பனி இஸ்ராயல்கள் வர்றாங்க. அப்ப அந்த வழித்தோன்றலில் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வர வேண்டும். அதான நியதி, அதான நியாயம். ஆனால் இது எப்படி தலைகீழாக இதுவரை நடைபெற்றுக் கொண்டிருந்த நடைமுறைக்கு முற்றிலும் மாற்றமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்பொழுது எங்கே பிறக்கிறார்கள்?
فلما بعث النبي صلى الله عليه وسلم بولد إسماعيل لم يقع ذلك بود اليهود ومحبتهم. அதை யகூதிகளால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால் பல்வேறு வார்த்தைகளை அவர்கள் நபி அவர்களுக்கு எதிராக சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். கடந்த வாரம் நாம் பார்த்த தஃசீர் என்ன? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தகூலு ராஇனா. ராயினா என்று நீங்கள் நபியை சொல்லாதீர்கள், நபியே எங்களை கவனியுங்கள். ஏன் அப்படி சொல்லக்கூடாது? ராயினா என்ற வார்த்தை யகூதிகள் தங்களுக்குள்ளே சர்வ சாதாரணமாக பேசிக்கொள்ளக்கூடிய வார்த்தை. ஏப்பா என்னப்பா அங்க பார்த்துட்டு இருக்கிற, இங்க கவனி, நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அங்க பேசிட்டு இருக்கிறேன், கவனிப்பாங்க என்று நாம சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு வார்த்தை ராயினா. அதை பார்த்து கவனிங்கள் என்றுதான் அர்த்தம். ஆனால் நபி அவர்களிடம் பேசும் பொழுது எப்படி பேசணும்? வலா தஜஹரு லஹு பில் கௌலி கஜஹரி பஅதிக்கும் லிபஅத். உங்களுக்குள்ள சகஜமா பேசுற மாதிரி கூப்பிடாதீங்க. பாய் இங்க பாருங்க, பாய் யார் சொன்னாங்க பாருங்க என்ற அந்த டோன், அந்த தொனி கூட வெளிப்பட்டு விடக்கூடாது பெருமானாருடைய முன்னால். வகூலுந்துர்னா யா ரசூலல்லாஹ், இங்க எங்களையும் கொஞ்சம் பாருங்கள், இங்க இந்த பாவிகளை கொஞ்சம் பாருங்கள், இந்த இயலாதவர்கள் மீது உங்கள் அருட்பார்வை நீங்கள் செலுத்துங்கள் என்று நீங்கள் பணிவோடு சொல்லுங்கள். இந்த வசனத்துக்கு பிறகு அல்லாஹ் இதை இறக்குகிறான். அப்ப யகூதிகள் எப்படியெல்லாம் இந்த காழ்ப்புணர்ச்சியை வெளிப்படுத்துவது என்று தெரியாமல் நபியை பற்றி, நபியுடைய அவர்களுடைய பிரசன்ஸ்க்கு பின்னாடி பேசுவது, நபியுடைய சபையிலிருந்து வெளியே போன பிறகு பேசுறது, அவர்களை பற்றி அவதூறை இழுத்து விடுவது, நபி கூடவே இருந்து அவர்களை கண்ணியப்படுத்துவதை போல் இது போன்ற ஒரு தரக்குறைவான வார்த்தைகளை, மரியாதை குறைவான வார்த்தைகளை வெளிப்படுத்துவது, இப்படி பல்வேறு வகையில் நபியினுடைய வரவை தனக்கு பிடிக்கவில்லை என்பதை வெளிப்படுத்துகிறார்கள். நாம் இங்கே யோசிக்க வேண்டிய ஒன்று இருக்கிறது. யகூதிகள் அவர்களும் வெறுக்கிறார்கள், முஷ்ரிக்கீன்கள் வெறுக்கிறார்கள். ஏன் வெறுக்கிறார்கள்? அதற்கு விளக்கம் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள். ஃபஅம்மல் முஷ்ரிகூன் ஃபலம் ஃபஇன்னமா லம் தகஅ பிவத்திஹிம் லிஅன்னஹு ஜாஅ பிதத்லீலிஹிம் வ ஐபி ஆலிஹத்திஹிம். முஷ்ரிக்கீன்கள் ஏன் விரும்பவில்லை? ஏன்னா இவர் நம்முடைய தெய்வங்களை குறை சொல்கிறார், நம்முடைய இந்த பாரம்பரியமான மூதாதையர்களுடைய அந்த மார்க்கத்திலிருந்து நம்மை வேறு ஒரு வழிகேட்டின் பக்கம் கொண்டு போறான்னு அவங்க நினைச்சாங்க. அப்ப யகூதிகளுடைய சிந்தனையும் தவறானது, முஷ்ரிக்கீன்களுடைய எண்ணமும் தவறானது. ஆனால் இந்த ரெண்டு பேரும் எதை வெறுக்கிறார்கள்? நபி அவர்கள் உங்களிடத்தில் இறங்கியதை வெறுக்கிறார்கள்.
ஒரு நபர் நம்ம வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுல ஒரு 3 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுப்போமே, அண்ணன் தம்பிகள். ஒரு நபர் ஓடோடி வந்து சொல்றார், உங்களுடைய உறவினர் வந்து கொண்டிருக்கிறார் உங்க வீட்டுக்கு அப்படின்னு. ஒருத்தர் சொல்றாரு, அவர் எதுக்குப்பா இந்த நேரத்துல வர்றாரு தேவையில்லாம, அவருக்கு ஒரு நேர காலமே தெரியலையா, அந்த ஆள் வந்தா முசீபத்தாச்சே என்று ஒருத்தர் சொல்கிறார். அவரை பற்றி தவறான பல விஷயத்தை சொல்கிறார். இன்னொருவர் இருக்கிறார், அவர் வர்றாரா, சரி வரட்டும் என்று அமைதியாக இருக்கிறார். இன்னொருவர் இருக்கிறார், இந்த உறவினராக வருகிறார், எவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம், அவர் வரவேற்க வேண்டுமே என்று அவரை போய் வரவேற்கிறார். வீட்டில் நிறைய உணவுகளை, உணவு பண்டங்களை தயாரிப்பதற்கான ஒரு ப்ரிப்பரேஷன்ல ஈடுபடுறார், சந்தோஷத்தை வெளிப்படுத்துறார். போன் போட்டு சொல்றார், எப்பா நம்ம சாச்சா வந்திருக்கிறாங்க, நம்ம பெரியத்தா வந்திருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப நாள் கழித்து பார்க்கிறோம். இதில் யாருடைய அணுகுமுறை சரியானது? யார் உண்மையான நேசத்தோடு இருக்கிறார் என்பதற்கான அடையாளம். 3 பேரும் வரவேற்கிறாங்க. ஒருத்தர் வரவேற்கவே இல்லை, பார்த்துட்டு போயிட்டார். வந்தா என்ன வரல என்ன, வாங்க உட்காருங்க அப்படின்னு போயிட்டார். இன்னொருத்தர் இவ்வளவு திட்டி கொண்டிருந்தார், இருந்தாலும் வேறு வழி இல்லையே, உட்காருங்க உட்காருங்க, இதோ வேறு வேலையா இருக்கிறேன், வெளியே போயிட்டார். இன்னொருவர் அதற்காக மெனக்கெட்டு உட்கார்ந்து அவர் வரவை நினைத்து சந்தோஷப்பட்டு அவரை உட்கார வைத்து அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறார். இந்த 3 பேரில் யார் நேசத்திற்குரியவர்கள்? உண்ணாமல்லபடி அவர் வரவை மதித்து இவ்வளவு நாள் கழித்து வந்திருக்கிறாரே, அவர் நம் வீட்டிற்கு வந்தது சந்தோஷம் என்று நினைத்து அவரை கண்ணியப்படுத்துவதுதான் உண்மையான நேசம் இருக்கக்கூடியவர். இங்கே யகூதிகள் நபி அவர்களுடைய வரவை விரும்பவில்லை. நபி ஏன் வந்தார்கள் என்று அவர்கள் எரிச்சல் அடைகிறார்கள். முஷ்ரிக்கீன்கள் நபியினுடைய அந்த உதயத்தை விரும்பவில்லை. இப்போ இந்த 2 பேரும் நபி வரதை விரும்பவில்லை, நபியை வெறுக்கிறார்கள் என்று சொன்னால் விரும்புபவர்கள் யாராக இருப்பார்கள்? விரும்புபவர்கள் யாராக இருப்பார்கள்? நபியின் வரவை கொண்டாடுபவர்கள் தான் உண்மை நபியினுடைய நேசர்களாக இருப்பார்கள். இன்னும் சில பேர் இல்ல இல்ல நபி வந்தா என்னங்க வராட்டி என்ன, அதனால நாம அவங்க வர்றது பெருசா பெருசா நினைக்கிறோமா? நாம நபி அந்த உறவினர் எங்க வீட்டுக்கு வந்தாரு நான் என்ன பெருசா நினைக்கணும் என்று நினைத்தவருடைய சிந்தனை எப்படியோ, அவர் வந்தா வரட்டும் வராட்டி இருக்கட்டும், அதை நான் பெருசா எதுக்கு நான் தலையில போட்டுக்கணும், அவரா வந்தா இருக்கட்டும் உட்காரட்டும் போகட்டும் என்று நினைத்தவர் எப்படி முஹப்பத் இல்லாதவரோ, அவரை பற்றி தவறாக பேசிக்கொண்டு முன்னால் முகத்தை மலர்ந்த முகத்தை வைத்துக் கொண்டிருந்ததை போல் வைத்துக் கொண்டு வரவேற்பதை போல் நடிப்பவர் எப்படி மோசமானவரோ, அதே போல்தான் யகூதிகள் முஷ்ரிக்கீன்கள் இந்த இருவரும் மோசமானவர்கள். ஏன் அவர்கள் நபியினுடைய வரவை விரும்பவில்லை?
பெருமானாருடைய வரவை நினைத்து நாம் சந்தோஷப்படக்கூடாது, அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமாக நாம் எடுக்கக்கூடாது, அதை நினைத்து நீங்கள் மகிழ்ச்சி அடைய கூடாது என்று இன்று யாரெல்லாம் சொல்கிறாரோ அவர்கள் எல்லாம் இந்த இரண்டாம் தரத்தில் இருக்கக்கூடியவர்கள். அப்போ உண்மையில் விரும்பக்கூடியவர்கள் யார்? நபியினுடைய நேசர்கள் யார்? நபியை உண்மையில் முஹப்பத் வைக்கக்கூடியவர்கள் யார்? நபி மீது காதல் கொள்ளக்கூடியவர்கள் யார்? நபியின் வரவை நினைத்து சந்தோஷப்படுபவர்கள் தான். மாயவத்துல்லதீன கஃபரு மின் அஹ்லில் கிதாபி வல் முஷ்ரிகீன். அஹ்லே கிதாப்களும் முஷ்ரிக்களும் நபியின் வரவை விரும்ப மாட்டார்கள். முஸ்லிம்கள் நபியினுடைய வரவை விரும்புவார்கள். யாரெல்லாம் நபியினுடைய வரவை விரும்புகிறார்களோ அவர்கள் அல்லாஹ் ரசூலை நேசிக்கக்கூடியவர்கள். யாரெல்லாம் நபியினுடைய வரவை வெறுக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் யகூதி, நசாராக்கள், முஷ்ரிக்கீன்களில் சேர்ந்தவர்கள். ரெண்டுக்குமே செய்யாம நான் நபியின் வரவை விரும்பவும் இல்லை, வெறுக்கவும் இல்லை, அதை நான் எதுக்கு கொண்டாட வேண்டும் என்று நினைக்கிறவர் இரண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடியவர்கள். நாம் எப்படி இருக்க வேண்டும்? அந்நபியு அவுலாவில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். அல்லாஹ் நபியினுடைய அந்த நேசம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான அடையாளத்தை, அதற்கான வரம்பை குர்ஆனில் சொல்லுகிறார். வரம்பு மீறி புகழாதீர்கள் என்று இன்றைக்கு நிறைய பேர் இந்த வார்த்தையை சொல்கிறார்கள். அல்லாஹ் ஒரு வரம்பை கொடுத்து விட்டான். நபி அவர்கள் உங்களுடைய உயிரைக்கான நேசிக்கப்படக்கூடியவர்கள். உங்கள் உயிரை விடவும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு மனிதர் வந்தால் நம்ம சந்தோஷப்பட மாட்டோமா? நம் உள்ளத்தில் சந்தோஷம் வரவே இல்லை. அவர் வந்தா என்னப்பா, அவர் வந்தா வீட்டுல உட்காரப்போ ஒரு டீயை கொடுப்போம், அனுப்பிச்சு விடுவோம், அவ்வளவுதான். எதுக்கு ரொம்ப வச்சுக்கிட்டு போட்டுக்கு ரொம்ப தாளிச்சுக்கிட்டு ரொம்ப கொண்டாடிக்கிட்டு அவருக்கு 10 வகையான உணவு வச்சுக்கிட்டு நான் தான் இருந்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு இந்த தேவைதான் என்று ஒரு மனிதன் நினைத்தால் இவர் உயிரைக்கான நேசிப்பதற்கான அடையாளமாயிது. ஒரு நபியினுடைய நேசம் என்பது நம் உயிரைக்கான இருக்க வேண்டும் என்று சொன்னால் நபி காலமெல்லாம் கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டும். நபியினுடைய வரவை முதலில் நாம் கொண்டாட வேண்டும். நபியினுடைய வரவை நினைத்து ஒரு மனிதர் வெறுப்படைகிறார், நபியினுடைய கொண்டாட்டத்தை நினைத்து ஒரு மனிதர் சலிப்படைகிறார் என்று சொன்னால் அது முஷ்ரிக்கீன்கள் அஹ்லே கிதாபுகளுடைய அந்த ஒரு சிந்தனையாக, அவர்களுடைய அந்த குணமாக இருக்கிறது. அதனால்தான் பெருமானாருடைய பிறந்த நாள் கொண்டாட்டமும் மற்றவர்களுடைய பிறந்த நாள் கொண்டாட்டமும் ஒன்று கிடையாது. இந்த உலகத்தை எல்லாத்தையும் நாம கொண்டாடுறோமே, எல்லா பர்த்டேயும் கொண்டாடுறோம், பசங்களுடைய பர்த்டே கொண்டாடுறோம், பெரியவங்க பர்த்டே கொண்டாடுறோம், தலைவர்களுடைய பர்த்டே கொண்டாடுறோம். அது போலல்ல பெருமானாருடைய பிறப்பு. நபி பிறந்த தினத்தை நாம் கொண்டாடவில்லை. நேற்று ஹதரத்து ஒரு பயான்ல சிறப்பான ஒரு விஷயம் சொன்னார். நபியினுடைய பிறந்த பர்த் டேவை நாம் கொண்டாடவில்லை, அந்த பர்த்தை நாம் கொண்டாடுகிறோம். நபியின் பிறப்பை தான் நாம் கொண்டாடுகிறோம், பிறந்த தினத்தை கொண்டாடுவதில்லை. ஏன்? நபியினுடைய பிறந்த தினத்தில் நிறைய இஹ்திலாஃப்கள் இருக்கின்றன. சிலர் ரபியுல் அவ்வல் 7 என்று சொல்கிறார்கள், 9 என்று சொல்றாங்க, 12 என்று சொல்றாங்க. அதனால் நேசர்கள் என்ன செய்றாங்க? நபி அவர்கள் பிறந்த மாதம் ஆரம்பத்திலிருந்து 12 வரை மௌலிது தான்.
அவர்களை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோம், அவர்களை புகழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் குழந்தை பருவத்தை சொல்கிறோம். ஏன்? எந்த நாளில் நபி பிறந்தால் எங்களுக்கு என்ன? நபியினுடைய பிறப்பை கொண்டாடுவது எங்கள் நோக்கம். ரபியுல் அவ்வலோடு முடிந்து விடுவதில்லை. உலகெங்கும் பார்த்தா நபியினுடைய பிறப்பினுடைய அந்த மீலாதுடைய கொண்டாட்டம் ரபியுல் அவ்வலில் ஆரம்பித்து ஒரு 4 மாசத்துக்கு கொண்டாடப்பட்டுக் கொண்டே இருக்கும். எங்க பார்த்தாலும் மீலாது விழா, மீலாது விழா, முப்பெரும் விழா, இருபெரும் விழா, எல்லா விழாக்களிலும் ஒரு விழாவாக மீலாது இருக்கிறது. காரணம், மீலாது தினத்தை கொண்டாடுவது நம் நோக்கம் அல்ல, நபியினுடைய மீலாதை கொண்டாடுவது நம்முடைய நோக்கம். அந்த நபி அவர்கள் நமக்கு வந்தார்கள் என்ற சந்தோஷத்தை வெளிப்படுத்துவது ஒரு முஃமினுடைய அடையாளம். நபி அவர்கள் வருவதை நினைத்து வெறுப்படைவது அது யகூதி நசாராக்களுடைய அடையாளம், முஷ்ரிகீன்களுடைய அடையாளம். அல்லாஹ் சொல்கிறான், வல்லாஹு யஹ்தஸ்ஸு பிரஹ்மதிஹி மன் யஷா. தான் நாடியவர்களுக்கு அல்லாஹ் தஆலா தன் அருளை தான் குறிப்பாக ஆக்கி கொடுப்பான், ஸ்பெஷலா அல்லாஹ் கொடுப்பான். அப்ப நபியை கொடுத்ததன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாத்தையும் ஹிதாயத்தையும் ஈமானையும் அல்லாஹ் நமக்கு பிச்சையாக கொடுத்திருக்கிறான். எனவே நபியின் வரவை நினைத்து நாம் சந்தோஷப்பட வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும், ஆனந்தப்பட வேண்டும். இது ஒரு முஃமினுடைய, ஈமான் கொண்டவனுடைய, ஒரு நேசம் கொண்டவனுடைய, ஒரு காதலனுடைய அடையாளம். இது இயற்கையாக வெளிப்படக்கூடிய ஒன்று. It is not an artificial one. இது செயற்கையாக ஊட்டப்படக்கூடிய ஒன்று அல்ல, இயற்கையாக நம்மில் ஏற்படக்கூடிய ஒன்று. எனவே நபியை விரும்புபவர்கள், நபியின் வரவை விரும்புபவர்களாக நாம் இருக்க வேண்டும். நபியின் வரவை நினைத்து அமைதியாக இருப்பவர்களாகவும் நாம் இருக்கக்கூடாது, நபியினுடைய வரவை வெறுப்பவர்களாகவும் இருக்கக்கூடாது என்பதை நமக்கு அல்லாஹ் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகிறான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் காலமெல்லாம் பெருமானாரின் வரவை விரும்பக்கூடியவர்களாக, அவர்களை உண்மையான முறையில் முஹப்பத் வைக்கக்கூடியவர்களாக, அவர்களை நேசித்து பின்பற்றக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா
முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.